இது கண்டிப்பாக பிஜேபியினுடைய அரசியல் இதுக்கு இதன் பின்னணியில் உள்ளது. திமுக சார்பு உடைய திமுக கூட்டணி வேட்பாளர்களை நோக்கி ஏவி விடப்பட்டிருக்கு. இல்லை, அவருடைய பணியாளர்கள் மூணு பேரை, சதீஷ் உட்பட மூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க. மூன்று பேருமே அவருடைய உதவியாளர் எல்லாம் பாஜக கார்டு வச்சிருக்கான். அண்ணாமலைக்கு அது வந்து ஒரு ஆ பின்னடைவு, அதாவது அண்ணாமலைய போய் வச்சு புடிச்சு கொடுத்துட்டாரு, இப்படியும் செய்தி வருது.
அசிங்கமாயி.
தேர்தல் நேரத்தில் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறைக்கு என்ன வேலை? இந்தியா முழுக்க பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு. ஓபிஎஸ் சொல்றாரு ராமநாதர் மக்களை பார்த்து, என்னை எப்படியாவது வாக்களிச்சிருக்கீங்க, வெற்றி பெற வைங்க, அதிமுக நான் கைப்பற்றிடுவேன். அதிமுகவுடைய தோளில் ஏறி சவாரி செய்வதுதான் பிஜேபியினுடைய வேலை. பாரா திருமாவளவன் வீட்டில் இத்தனை கோடி பணம் இருக்கு, இன்கம் டேக்ஸ் ரைடு, அமலாக்கத்துறை ரைடு,
பேருக்காவது வந்து பாமக வீட்டில் ஒரு ரைடு
ஆ இதுதான் பிஜேபி வேட்பாளரை ஏசி சண்முகமே மன்சூர் அலிகான் நிறுத்தி வச்சிருக்காரு. எதுக்கு? முஸ்லீம் ஓட்டை பிரிக்கிறது.
இருக்கிறது.
முஸ்லீம் ஓட்டு போல யாருக்கு விழுகும்? திமுக விழுகும், கதிர் ஆனந்த் விழுகும்.
ஆமா ஆமா.
பாஜக மூன்றாவது இடத்துக்கு தள்ள, தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனே மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டது.
சரி.
தவிர்த்துட்டு யூபியில் இருக்காருன்னா யூபியை கைவிட்டு போயிரும் போல தெரியுது.
ம் ம்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. இன்னைக்கு அண்ணன் கிட்ட என்ன கேள்வி வைக்க போறோம்னா, விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களினுடைய வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து ஐடி ரைடு, அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய கட்சி பிரமுகர் சிற்றரசு வீட்லேயே வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறையுடைய ரைடு மற்றும் ஜாபர் சேட்டு திரைப்பட இயக்குனர் அமீர் வீட்லேயே வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறையுடைய ரைடு நடக்குது. இது வந்து பொதுமக்கள் எந்த எப்படி பார்க்கறாங்க, இது எப்படி வந்து போக போகுது இந்த தேர்தலை நோக்கி அப்படின்னு பல சந்தேக கேள்விகளுக்கு வந்து இன்னைக்கு அண்ணங்கிட்ட நம்ம கேட்போம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
மக்களவை தேர்தல் அறிவுக்கு பிறகு தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டில் இருக்குது இந்தியாவுடைய அந்த தேர்தல் நடக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே சரி. இந்த சூழ்நிலையில வந்து அமலாக்கத்துறை ரைடு, ஐடி ரைடு, இப்படி வந்து சொல்ல போனோம்னா வந்து ஜாபர் செட் வீட்லேயும் சரி, அதுக்கு அடுத்தது வந்து அமீர், அதுக்கடுத்து பாமக பிரமுகர் சிற்றரசன் வீடு, எல்லா வீட்லேயும் வந்து அமலாக்கத்துறையும் ஒரு சைடு ஒரு சைடு வந்து ஐடி ரைடு. இது வந்து தேர்தல் விதிகளுக்கு மீறி தானே நடக்கக்கூடிய செயலை நம்ம பார்க்கணும்.
இல்லை, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ சிபிஐயோ யா யாருடைய நிறுவனங்களிலும் சோதனை செய்யக்கூடாது.
ம்
இதற்கு பின்னணியில அரசியல் அழுத்தம் இருக்கக்கூடாது. இதுதான் தேர்தல் விதி.
விதி.
இதை ஒரு முறையில் பல முறை உச்சநீதிமன்றமும் இதை கண்டித்திருக்கு. ஆனால் இப்போ திருமாவளவன் வீட்டில் ரைடு, இது கண்டிப்பாக பிஜேபியினுடைய அரசியல் இதுக்கு இதன் பின்னணியில் உள்ளது. நீங்க ஜாபர் சேட்டு அமீர் அமலாக்கத்துறை தொடர்ச்சியா பரிசோதனை செய்து இது திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக நடத்தப்படுகிற அரசியல் சூழ்ச்சி.
அமலாக்கத்துறை இது ஆமா ஆமா
நயினார் நாகேந்திரன் வீட்டை நாலு கோடி ரூபாய் எடுக்கப்பட்டிருக்கு. இது இயற்கையாகவே பையில கொண்டு செல்லப்படுகிற பணம் தகவல் அவர்கள் தரப்பே தகவல் சொல்லப்பட்டு இந்த பணம் கைது செய்யப்பட்டது.
அவரை சிக்க வச்சுட்டாங்க.
ஆ இது ஒன்று அண்ணாமலையா இருக்கலாம், இல்லை திமுகவா இருக்கலாம், ரெண்டுமே இருக்கலாம்.
ஆமா
ஏன்னா ரெண்டுமே எதிர் எதிர்கட்சிகள்.
ம்
ஆனா இந்த பணம் யார் கொடுக்கப்பட்டது, யார் எங்கிருந்து வந்தது, இது ஒரு மர்மம். பிஜேபி தலைமையே முதல் தவணையாக எட்டு கோடி ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சுதான் சொல்றாங்க. ஒவ்வொரு வேட்பாளருக்கும் பதினஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட், எட்டு கோடி ரூபாய் கொடுத்து அனுப்பியதாக சொல்றாங்க.
இது முழுக்க முழுக்க இந்த பணம் கைப்பற்றப்பட்டதுக்கு பின்னாடி நீங்க அமலாக்கத்துறை முழுக்க அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்கு திமுக சார்பு உடைய திமுக கூட்டணி வேட்பாளர்களை நோக்கி ஏவி விடப்பட்டிருக்கு. இப்படி ஏவி விடப்பட்டதற்கு
திடீர்னு திருமாவளவன் அண்ணன் வீட்டுக்கு போனதுக்கான காரணம்?
காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அவர் வீட்டில் பணம் தேர்தலில்
ம்
அளவுக்கு அதிகமாக பணப்புழக்கம் காணப்படுகிறது சிதம்பரம் தொகுதியில். இதை செய்தியாக்கணும்.
ம்
செய்தியாக்கினா தேர்தல் ஆணையத்தில் ஒரு விசாரணை நாளைக்கு நாளைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
தேர்தல் வெற்றி பெற்றாலும் அதை நிறுத்தி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் உருவாக்குவதற்காக ஒரு முயற்சி தான் அது. நீங்க நாலு கோடி ரூபாய் எடுக்கப்பட்ட நயினார் நாகேந்திர தேர்தல் நிறுத்தி வைக்கலையே, ஏன்?
ம்
பிஜேபி பின்னணி இருக்கிற காரணத்தினால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதே போன தேர்தலில் நீங்க வேலூர்ல துரைமுருகனுடைய கதிரானந்த் ஆ வீட்டுல இதே போன்ற கோடி கோடியா பணம் எடுக்கப்பட்ட பிறகு தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டது.
கதிரானந்த் ம்
கதிரானந்துக்கு ஒரு நீதி, நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு நீதியாக இருக்க முடியாதுல்ல.
ம்
நயினார் நாகேந்திர பிஜேபி ஆதரவு பெற்ற வேட்பாளர் என்பதால் அந்த தொகுதி தேர்தல் நிறுத்தி வைக்கப்படவில்லை. என்ன காரணம்னா அவர் பிஜேபி வேட்பாளர்.
அவர் என் பணமே இல்லைன்னு சொல்றாரு.
இல்ல பணமே இல்லாம மூன்று பேரும் யாருடைய பணியாளர்கள்? அப்ப யாருக்கு இந்த பணத்தை எடுத்துட்டு போனாங்க?
ம்
அப்ப இவர் இவர் ஹவாலா பண்றாரா?
ம்
மூன்று பேரும் அவருடைய ப்ளூ டைமண்ட் ஹோட்டல்ல இருந்து தான் வருது.
ம்
ப்ளூ டைமண்ட் ஹோட்டல் என்றதுன்னு சொல்ல முடியுமா?
ம்
இல்ல அவருடைய பணியாளர்கள் மூணு பேரை, சதீஷ் உட்பட மூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க. மூன்று பேருமே அவருடைய உதவியாளர். எல்லாம் பாஜக கார்டு வச்சிருக்கான்.
ம்
இதை காட்டி கொடுத்தவரும் பாஜகவை தான் சொல்றாங்க.
ம் இருக்கலாம்.
அண்ணாமலை தரப்பு ஏன்னா தேர்தல் முந்துறாரு, ஒருவர் வெற்றி பெற்றுவார், முக்குலத்தோர் வாக்கு இருக்கு, திருநெல்வேலியில அதிக வாக்கு வாங்கிட்டாருன்னா அண்ணாமலைக்கு அது வந்து ஒரு ஆ பின்னடைவு, அதான் அண்ணாமலைய போய் வச்சு புடிச்சு கொடுத்துட்டாரு, இப்படியும் செய்தி வருது.
ம் அசிங்கமாயிடும்.
நீங்க வதந்திகள் ரெக்க கட்டி பறக்கும், அது எது உண்மை எது உண்மைக்கு மாறானதுன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
பொய்ன்னு சொல்லிட்டு.
ஆனா இப்போ முழுக்க முழுக்க தேர்தல் நேரத்தில் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறைக்கும் என்ன வேலை? நீங்க சஞ்சய் சிங் ஆம் ஆத்மி கட்சியினுடைய அமைச்சர் விடுதலை செய்யப்பட்டிருக்கார். நீதிமன்றம் சொல்லுது ஆறு மாசமா எந்த குற்றமே இல்லையா அவர் மேல.
ம்
ஆறு மாத காலமாக எதற்கு அவரை கைது செஞ்சீங்கன்னு நீங்க அமலாக்கத்துறை வந்து எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்கல, எந்த ஆவணமும் கொடுக்கல, எந்த சார்ஜ் ஷீட்ல எதுவும் போடல.
சொல்ல முடியும். ம் ம் ம்
அப்ப ஆறு மாசமா என்ன பண்ணீங்க?
ம்
வழக்கு போட்டு ஆதாரங்களை தேடுறீங்களா?
ம்
ஆதாரங்களை தேடிட்டு தான் வழக்கு போடணும்.
ஆமா.
ஆனா இப்ப இங்க என்ன நடக்குது? பிஜேபி
ம்
வழக்கை போட்டுட்டு ஒருத்தரை சிறையில் வச்சுட்டு ஆதார் குற்ற ஆதாரங்களை தேடுகிறது.
ம் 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 ம்
இது முழுக்க முழுக்க அரசியல் பழி வாங்குவதை தவிர ஒண்ணு இல்லைன்னு உயர்நீதிமன்றம் அவர் விடுதலை பண்ணிடுச்சு.
ம் ம்
இப்போ இந்தியா முழுக்க பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு.
ம்
விவசாயிகள் பூராம நீங்க ஹரியானா, சத்தீஸ்கர், யூபி, பஞ்சாப்ல பிஜேபி துரத்தி வச்சு அடிக்கிறான்.
ம்
மோடி இங்க ரோடு ஷோ போறாரு.
ம் ம்
ஆனா ரோடு ஷோ காஷ்மீர்ல போயிட முடியுமா?
அது எப்படி போயிட முடியும்?
ஹரியானால போயிட முடியுமா?
ம் ம் ம்
பஞ்சாப்ல போக முடியுமா? அங்கெல்லாம் போக முடியாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் போக முடியும். ஏன்னா இது ஒரு அமைதி பூங்காவான மாநிலம்.
ம் ம்
இங்க எப்படியாவது பத்து சீட்டு ஜெயிக்க வைக்கணுங்கிறார்.
ம்
நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கணும், அண்ணாமலை ஜெயிக்கணும், தவ தமிழிசை ஜெயிக்கணும், நம்ம யாதவ் தேவநாதன் யாதவ் ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும்.
பத்து வேட்பாளர்கள் ஜெயிக்கணுமா? அதே போல ஏசி சண்முகம், இத்தனை பேர் ஜெயிக்கணும்.
ம்
ஆனா வாக்கு வங்கியே இல்லாத பத்து பேர் எப்படி ஜெயிக்க முடியும்?
ம் மக்கள் செல்வாக்கு.
ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஜெயிக்கணும், டிடிவி ஜெயிக்கணும்.
ம்
ஓபிஎஸ் சொல்றாரு ராமநாதர் மக்களை பார்த்து, என்னை எப்படியாவது வாக்களிச்சிருக்கீங்க, வெற்றி பெற வைங்க, அதிமுக நான் கைப்பற்றிடுவேன். அடுத்து டிடிவி சொல்றாரு, என்னை வாக்களிச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சீங்கன்னா நான் மத்திய மந்திரி ஆயிருவேன், அதிமுக என் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். இப்படி தேர்தல் வாக்குறுதிகளை பிஜேபி தரப்பு அள்ளி வீசுறாங்க.
அள்ளி வீசுது.
இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா சாத்தியமே இல்லை. காரணம் கேட்டீங்கன்னா அதிமுகவுடைய தோளில் ஏறி சவாரி செய்வதுதான் பிஜேபியினுடைய வேலை.
இன்னொரு விஷயம்னா, இப்ப மோடி வந்து இது வரைக்கும் வந்து பிரச்சாரத்துல வந்து அதிமுக பத்தி எந்த விமர்சனமும் வைக்கல. அதே போல வந்து அதிமுக வந்து பிஜேபி மேல எந்த விமர்சனமும் வைக்கல. இப்ப மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கமா இருக்காதா?
இல்லை, அதான் இப்போ அதிமுக வெற்றி பெறுகிற நாடாளுமன்ற சீட்டு பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கணும்னு மோடி நம்புறார், அண்ணாமலை நம்புறார், அமித்ஷா நம்புறார்.
ம் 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 ம்
இதுதான் நீங்க முஸ்லீம்களுக்கு சந்தேகம், சிறுபான்மை மக்களுக்கு பலத்த சந்தேகம்.
ம் சந்தேகம், ம்
ஏன்னா என்ஆர்சி சிஏஏல நீங்க பதினோரு ஓட்டு, ஏடிஎம்கே பதினோரு ஓட்டு இல்லைன்னா இந்த தீர்மானம் வெற்றி பெற்று இருக்காது.
ம் ம் தீர்மானம் வந்திருக்கான்.
அப்ப முஸ்லீம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நீங்க எங்களை முகாமில் அடைக்கக்கூடிய பிஜேபிக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கீங்க.
ம் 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 ம்
அப்ப முஸ்லீம் வாக்கு வங்கி எப்படி கிடைக்கும் அதிமுகவுக்கு?
ம் ம்
கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கடந்த காலங்களில் அதிமுகவும் ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது முஸ்லீம் அமைப்புகளும் கூட்டணியா இருந்தது.
ம் ம் இந்த தடவை இல்லை.
ஆ மோடியை எதிர்ப்பதற்கு நீங்க அது பயன்பட்டது.
ம் ம்
அன்னைக்கு முழுக்க ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வாக்காளர்கள் பூரா அதிமுக பக்கம் இருந்தான், திமுக ஒரு வாக்கு இல்லை.
தொடர்ந்து வந்து பாஜகவுடைய பாசிச அரசை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய திருமாவளவன் குறிவைத்து வந்து அவரை குறிவைத்து வைத்ததுக்காக வந்து அந்த ரைடு இருக்குமாண்ணா?
இல்ல அவரு அவரு அல்ல அவரு
பேசுறதுனால மேடைக்கு மேடை வந்து அவர் தான் பேசிட்டு இருக்காரு. பாஜகவுடைய எல்லாம் கடுமையான விமர்சனம் வைக்கிறது திருமாவளவன். அப்போ இதுக்கான வந்து உள்நோக்கம் இருக்குல்ல,
இல்ல அப்ப அவரு நாடாளுமன்றத்துக்கு வந்துவிடக் கூடாது என்பது பிஜேபி தெளிவா இருக்கு.
அங்க வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறதுனால காரணம் இருக்கலாம்.
ஆஹ் அதாவது என்னன்னா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அங்க தலித்து வாக்கு வங்கியை தாண்டி அனைத்து சமுதாய வாக்கு வங்கியும் அங்க திருமாவளவனுக்கு கணிசமா இருக்கு.
ம் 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 கணிசமா இருக்கு. ம்
பானை சின்ன கடந்த முறை போல இல்லாம இந்த முறை வெற்றி வாய்ப்பு உறுதியா இருக்கு. ஆனா இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த நிறுத்தி விட வேண்டும். இத்தனை ஆண்டு காலம் ஒரு கட்சியினுடைய தலைவர் வீட்டுக்கு இடி போனதே இல்லை, வருமான வரித்துறை போனதே இல்லை.
போனதே இல்லை.
இப்போ களங்கப்படுத்த வேண்டும். வீட்டுல நிறைய சொத்து ஆவணங்கள் இருக்கு, பணம் இருக்கு, வருமான வரித்துறை கட்டுவதில்லை, அமலாக்கத்துறையை ஏமாத்துறாரு. இப்படியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி தேர்தலை பலவீனமான பாரா திருமாவளவன் வீட்டுல இத்தனை கோடி பணம் இருக்கு, இன்கம் டேக்ஸ் ரைடு, அமலாக்கத்துறை ரைடு, இப்படி ஒரு ஒரு பண்பட்ட வேட்பாளரை அந்த தொகுதியில் அவரை வெற்றி பெறாமல் தடு தடுப்பதற்கான முயற்சி.
ம் உருவாக்கத்துக்காக மலவை. ம் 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 டேமேஜ் பண்ணணும்.
திமுக டேமேஜ் பண்றதுக்கு ஜாபர் சேட் வீட்லயும் அமீர் வீட்லயும் தொடர்ந்து சிற்றரசு வீட்டுல ரெய்டு நடந்துட்டே இருக்கு, ஒண்ணுமே எடுக்கல.
சிற்றரசன் அமைப்பு பேருக்காவது வந்து பாமக வீட்டில் ஒரு ரைடு.
ஆஹ் இதுதான். அப்போ பாஜகவை பொறுத்தவரை தேர்தல் விதிமுறைகளை பின்பற்றவில்லை, உச்சநீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றல, இதை எல்லாமே விதிகளை மீறி எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், எப்படியாவது அண்ணாமலை வெற்றி அடைய வச்சிடணும், எப்படியாவது ஓபிஎஸ் ஜெயிக்க வைக்கணும், டிடிவி ஜெயிக்க வைக்கணும், இப்ப பிஜேபி தமிழிசை ஜெயிக்க வைக்கணும், வேலூர்ல மன்சூர் அலிகான பிஜேபி வேட்பாளரை
ம்
ஏசி சண்முகமே மன்சூர் அலிகான நிறுத்தி வச்சிருக்காரு. எதுக்கு? முஸ்லீம் ஓட்டை பிரிக்கிறது.
பிரிக்கிறது.
முஸ்லீம் ஓட்டை பிரிச்சுட்டா போன முறை ஒன்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தான் ஏசி வெற்றி பெறவில்லை.
ம் ம் ம்
இப்போ மன்சூர் அலிகான் ஒன்பதாயிரம் ஓட்டுல பிரிச்சுட்டாருன்னா பிஜேபிக்கு ஆதரவா யாரு ஜெயிப்பா?
ம் எளிதாக ஜெயிக்கலாங்க, ஏசி ஆமா
ஏசி சண்முகம் ஜெயிச்சிருவார். முஸ்லீம் ஓட்டு போல யாருக்கு விழுகும்? திமுக விழுகும், கதிர் ஆனந்த் விழுகும்.
ஆமா ஆமா அவர் வந்து ஆ
காங்கிரஸ் அங்க இருக்கு, முஸ்லீம் லீக் அங்க இருக்கு, ஜவஹர்லால் அங்க இருக்காரு. எல்லா முஸ்லீம் அமைப்பு அமைப்பும் திமுக பக்கம் இருக்கு. அப்போ மன்சூர் அலிகான களத்தில் இறக்கி முஸ்லீம் ஓட்டுகளை பிரிச்சு பிரிச்சுட்டா திமுக பக்கம் போற முஸ்லீம் ஓட்டுகளை பிரிச்சா ஏசி சண்முகம் எளிதாக வெற்றி பெற்று விடுவார்.
ம்
இதுதான் மன்சூர் அலிகான களம் இறக்க. நீங்க பாருங்க, பிஜேபி எல்லா வகையான ராஜதந்திர நடவடிக்கைங்கிற பேர்ல மிக அதாவது
மிக கீழ்த்தரமான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது வந்து உன்னிப்பா மக்கள் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா மக்கள் பார்த்துட்டு தான் இருப்பான்.
ம் இது இது வந்து முழுக்க முழுக்க வந்து பாஜகவுக்கு வந்து பலவீனம் தான் ஆகும்.
மக்களுக்கு மக்கள் இல்ல, பாஜக மூன்றாவது இடத்துக்கு மிக வேகமாக தள்ளிவிடப்படும்.
ம் தள்ளிவிட
எத்தனை நாலு கோடிகளை கொண்டு போய் இறக்குனாலும் ஒரு தொகுதி பதினஞ்சு கோடி ரூபாய், எத்தனை பதினஞ்சு கோடி கொண்டு கொடுத்தாலும் பாஜக மூன்றாவது இடத்துக்கு தள்ள, தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனே மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டது.
தள்ளி
அகில இந்திய அளவு நானூறு சீட்டு சொன்னாங்க, அது நானூறு முந்நூறு ஆச்சு, இப்ப முன்னூறு கீழே போயிட்டு இருக்கு.
இரநூறுக்கு மேல.
ஆஹ் அப்போ பாஜகவுக்கு பாஜகவுக்கு வட இந்திய வாக்காளர்கள் மத்தியில எந்த விதமான உற்சாகமும் இல்லை.
ம்
அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருவதை ஏன் அதை தவிர்த்துட்டு யூபியில் இருக்காருன்னா யூபியை கைவிட்டு போயிரும் போல தெரியுது.
செல்வாக்கு இல்லை. ம் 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 கைவிட்டு போயிடும்.
யூபியை ஆஹ் அப்போ பாஜக பலவீனத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது தமிழ்நாடு மட்டுமில்லை, நீங்க இந்தியா முழுக்க இதுதான் பாஜகனுடைய நிலை. எத்தனை இடி ரெய்டு அடிச்சாலும், எத்தனை ஐடி ரெய்டு அடிச்சாலும், சிபிஐ வச்சாலும் பாஜக வெற்றி பெறுவது என்பது உண்மையாகவே காணல் நீரா காணல் நீராக போகக்கூடிய நிலைமையில தான் இது போன்ற பதட்டப்பட்டு சட்டத்துக்கு புறம்பா பல விஷயங்களை கையெடுத்திருக்கக்கூடிய பாஜக கண்டிப்பாக பாஜகவினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன.
ரொம்ப பதட்டம். தமிழக மக்கள் இது போல சம்பவங்களை வந்து எல்லா விதமாக ஆராய்ந்து உற்று கவனித்து இருக்கிறார்கள். இதை அனைத்தும் வந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அன்னைக்கு பிரதிபலிக்கும் என்று நம்பிக்கையுடன் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா நன்றி.
நன்றி, வணக்கம்.